வெள்ளிக்கிழமை விஜய்க்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கூறிய கருத்துக்களை சுட்டிக்காட்டி தவெக தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. அதாவது, வழக்கில் எதிர் மனுதாரராக இல்லாத விஜய் மீது நீதிமன்றம் நேரடியாக விமர்சனத்தை முன்வைத்திருப்பதாக தவெக தரப்பு மூத்த வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் வாதாடினார். அதற்கு கரூர் விவகாரம் தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வரம்புக்கு உட்பட்டது என்ற நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எப்படி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அப்போது அதிகார வரம்புக்குள் வராத வழக்கை தலைமை நீதிபதி அனுமதி பெற்றுதான் விசாரணைக்கு எடுக்க முடியும் என்ற நிலையில் கரூர் விவகாரத்தில் அப்படி எதுவும் அனுமதி பெற்றதாக இல்லை. மேலும் அசம்பாவிதம் நிகழ்ந்ததும் விஜயை அந்த இடத்திலிருந்து போகச் சொன்னதே காவல்துறைதான் என்ற தவெக தரப்பு விஜய் அங்கு இருந்தால் மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் என கூறி போக சொன்னதோடு பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் வைத்து சந்திக்க சென்ற கட்சி நிர்வாகிகளை போலீஸ் அனுமதிக்க மறுத்துவிட்டது எனவும் வாதிட்டது. இவை எதுவுமே கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் வழக்கில் எதிர் மனுதாரராக இல்லாத விஜய் குறித்து அவதூறாக பல கருத்துக்களை வைத்திருப்பதாக தவெக வாதிட்டது. பிரச்சாரம், ரோட் ஷோ நடத்துவது தொடர்பாக வழிகாட்டுதல்கள் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு எப்படி கிரிமினல் வழக்காக பதிவு செய்யப்பட்டது எனவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து கருத்து தெரிவித்த நீதிபதிகள் பிரச்சாரங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்குவது தொடர்பாக உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த அதே சமயத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றொரு வழக்கை விசாரித்து உள்ளது எனவும் இரண்டு நீதிமன்றங்களில் ஒரே நாளில் இரு வேறு உத்தரவுகளை எப்படி பிறப்பித்தனர், சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து எப்படி எஸ்ஐடி விசாரணைக்கு உத்தரவு பிறப்பித்தது, உயர்நீதிமன்ற மதுரை கிளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பிறகு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி விசாரணை நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது, ஏற்கனவே வழிகாட்டுதல்கள் கோரிய வழக்கு இன்னும் தீர்க்கப்படாத சூழலில் எப்படி விசாரணை குழு அமைக்கப்பட்டது என அடுக்கடுக்காக கேள்வி எழுப்பினர். தவெக தரப்பு வாதத்தை அடுத்து கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த சிறுவனின் தந்தை பன்னீர்செல்வம் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம், நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடி குழு மீது நம்பிக்கை இல்லை என்று கூறிய சிறுவனின் தந்தை சிபிஐ விசாரித்தால் மட்டுமே உண்மை வெளியே வரும் என வாதிட்டார். பாதிக்கப்பட்டவர்கள் என்ற காரணத்திற்காக சிபிஐக்கு வழக்கை மாற்றக்கூடாது என அரசு தரப்பு எதிர்ப்பு தெரிவித்தது. இதேபோல இன்னொரு சிபிஐ விசாரணை கோரிய இன்னொரு மனுதாரரும் தனது தரப்பு வாதங்களை முன்வைத்தார். கூட்டத்திற்குள் ரவுடிகள் புகுந்து விட்டார்கள் எனவும் காவல்துறை தடியடி நடத்தியது எனவும் குற்றம் சாட்டிய அந்த மனுதாரர் திடீரென தடியடி நடத்தப்பட்டதும் ஏன் எதற்கு என தெரியாமல் மக்கள் சிதறி ஓடினார்கள் எனவும் கூட்டத்திற்குள் எந்த பதிவு எண்ணும் இல்லாத ஆம்புலன்ஸ் வாகனம் வேகமாக நுழைந்தது எனவும் கூட்டத்திற்குள் சமூக விரோதிகள் களமிறக்கப்பட்டு இருக்கிறார்கள் எனவும் குற்றச்சாட்டை முன்வைத்தார் அந்த மனுதாரர்.